ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நண்டு எறாவும் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், நாங்கள் வந்து செனை நண்டாக வாங்கியிருக்கோம். இந்த பாருங்கள், சனையை பாருங்கள், உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் இப்போ நண்டையும் எறாவையும் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நண்டை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த மாதிரி சனை நண்டு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு சீசனில் தான் இந்த மாதிரி கிடைக்கும். சத்தானது. ஒன்று ஒன்று நல்லா அரை கிலோ இருக்கும் பொழுது நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இப்போ வாங்க இது எப்படி ஆயிருதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த சனையை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அதில் இருக்கிற சனையை வந்து நாங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ நண்டு ஆயிரதை பார்ப்போம். இங்கே பாருங்கள், மேலே இந்த மாதிரி ஓடு இருக்கும். அதை ஈஸியாகவே அதை வந்து கைட்டிடலாம், நம்ம ஈஸியாகவே வந்துடும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அதில் வந்து பிச்சு போட்டுருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் பிச்சு போட்டுருங்க. ஈஸியாகவே நண்டு வீட்டிலே ஆயிடலாம். நண்டு ஆயிடுறது எல்லோரும் கஷ்டம்னு நினைப்பாங்க, ஆனால் ஈஸி தான் அது. இந்த மாதிரி காலில் வந்து லேசாக கொடுக்கு மாதிரி இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணி போட்டுருங்க. ஏன்னா கால் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி அதில் கொடுக்குதோ இருக்கு பாருங்க, இந்த மாதிரி கொடுக்க மட்டும் கட் பண்ணி போட்டுருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி எல்லா நண்டையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்க, இந்த மாதிரி மேலே இருக்கிறத இதை மட்டும் கைட்டிக்கிங்க, ஈஸியாக வந்துடும். காலில் வந்து கொடுக்கு மாதிரி இருக்கும், அதையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, கால் அதில் இருக்கிற மேலாம் கைட்டியாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா, இதில் இந்த மாதிரி கொழுப்பு இருக்கும், அதை வந்து நம்ம எடுத்து போட்டுடணும். ஏன்னா அதில் கை வச்சு செய்யாதீங்க, கிழிச்சிரும் கையெல்லாம். தேங்காய் நார் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வேஸ்டான ப்ரெஷ்ஷை தேங்காய் நார் கூட போட்டு அதை க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கிங்க, ஈஸியாகவே செய்யலாம். கையில் வச்சு செஞ்சீங்கன்னா அது வந்து கையை வந்து கிழிச்சிரும். இப்போ பாருங்கள், எப்படி வந்து சுத்தம் பண்ணியாச்சு பாருங்கள். இதுதான் நண்டு சுத்தம் பண்ணுறது. இப்போ ஒரு வேலையுமே கிடையாது, இதில் க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான் முடிஞ்சிச்சு. இதான் நண்டு க்ளீன் பண்ணுறது. ஈஸி தான், வீட்டிலே க்ளீன் பண்ணலாம். நண்டு க்ளீன் பண்ணுறதுலாம் கஷ்டம்னு நினைப்பாங்க, ஆனால் இங்கே பாருங்கள், அடுத்தது எறா எப்படி சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம். எறாவும் ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி மேலே மட்டும் ஓடு மாதிரி இருக்கும், அதை பிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி மேலே இருக்கிறத லைட்டாக இந்த மாதிரி கீழே இழுத்தாலே வந்துடும். இங்கே பாருங்க, ஈஸியாக அதோட கொடுக்குலாம் ரெண்டு இருக்கும், அதை பிச்சு போட்டால் எறா வந்து ஈஸியாக ஆயிடலாம். இங்கே பாருங்கள் எப்படி ஆயிராங்கன்னு.
அவ்வளோதான், ஈஸியாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் எறா ஆயினும். இதுவும் ஈஸி தான். இப்போ எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு காமிச்சிட்டேன். நண்டும் எறாவும் இன்றைக்கி எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு நான் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன்.